குணமாக்கும் வரம். இதை குறித்து நாம் வேதாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, வேர் ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரம். இப்போ விசுவாசம் வரம் இல்லாம குணமாக்கும் வரம் என்ன ஆகாது? செயல்படவே படாது. இந்த வரம் ஒரு மனிதனுக்கு என்னத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுகத்தை உண்டாக்கும். இந்த வரம் தனியாய் செயல்படவே செயல்படாது. இந்த குணமாக்கும் வரம் பார்த்தீங்கன்னா அது தனியாக செயல்படாது, அது விசுவாச வரத்தோட தான் செயல்படணும். இப்போ உங்கள் ஸ்டேஜை நீங்களே அனலைசிஸ் பண்ணிக்கலாம். இப்போ குணமாக்கும் வரம் உங்களுக்குள்ளார வந்துருச்சுன்னா உங்களுக்கு 5 விதமான வரம் செயல்பட்டு இருக்குன்னு சொல்லி அர்த்தம். என்னென்ன வரம் தெரியுமா? 1 ஞானத்தை போதிக்கும் வசனம், 2 அறிவை உணர்த்தும் வசனம், 3 விசுவாச வரம், 4 குணமாக்கும் வரம். இதோட தொடர்புடையது தீர்க்க தரிசன வரம். சரி, இதுக்கெல்லாம் நான் எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ குணமாக்கும் வரத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த வரம் ஒரு மனிதனுக்கு எண்ணத்தை உண்டாக்கி கொடுக்கும் அப்படின்னா சுகத்தை உண்டாக்கும். இந்த வரம் தனியாக செயல்படாது. இந்த வரத்தை இயக்குவதே விசுவாச வரம் தான். நல்லா கேட்டுக்குங்க, இந்த வரத்தை இயக்குவதே விசுவாச வரம் தான். 2 உதாரணங்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊழியத்தில் நடந்த 2 உதாரணம். அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பதாக 2016ஆம் ஆண்டில் நான் இந்த ஊழியத்திற்கு உள்ளார வந்த உடனே அப்போ கர்த்தரோடு இசைந்திருக்கிற அந்த நாட்களில் என்ன நடந்துச்சு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி நாகப்பட்டினத்திலிருந்து எனக்கு ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடிக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, எனக்கு பிரதர் பிரெயினில் டியூமர் இருக்குது, பிரெயினில் என்ன இருக்குது, கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி. உடனே அவங்களுக்கு சொன்னேன், இந்த பிரெயின் டியூமருக்காக இப்போது நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக பிரைன் டியூமருக்காக ஜெபம் பண்ணிட்டு அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு கிளாஸில் தண்ணி எடுங்க. இப்போ தான் வந்து என்ன நடக்குது அப்படின்னா விசுவாச வரம் செயல்படுது. ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். இப்போ கிளாஸில் தண்ணி எடுங்க, அப்போ விசுவாச வரம் அங்கே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நீங்கள் நல்லா கேட்டுக்குங்க, மேலே சொல்லப்பட்ட குணாதிசயங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் கிளாஸில் தண்ணி எடுக்க வச்சிங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் மேலே சொல்லப்பட்ட வரங்கள்லாம் தெளிவாக உங்களோட இயங்கிட்டு இருக்குது. நீங்கள் கிளாஸில் தண்ணி எடுங்க அப்படின்னா விசுவாச வரம் கரெக்டாக செயல்படுது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரியா? அப்போது இப்போ கிளாஸில் தண்ணி எடுங்க, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போது நான் அடுத்தது நான் என்ன பண்ணுறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை இந்த வரத்தோடு நான் இணைந்து, பரிசுத்த ஆவியோடு இணைந்து நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த தண்ணீர் இயேசுவின் இரத்தமாய் மாற்றப்படட்டும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சொன்ன உடனே எனக்கு இந்த விசுவாச வரம் ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்குது அப்படின்னா அந்த விசுவாசம் அந்த மனுஷன்கிட்ட சொல்லும், அந்த தண்ணீர் இயேசுவின் இரத்தமாய் மாறிவிட்டது என்று சொல்லி. இதெல்லாம் இப்படி நடக்கும். இப்போ நடந்த பிறகு அடுத்தது விசுவாச வரம் என்ன சொல்லும் அப்படின்னா, இதை குடிங்கம்மா. இதுவரையும் என்ன வரம் செயல்பட்டு இருக்குது? விசுவாசம் வரம் செயல்படுது. இப்போ இதை குடிங்க. குடித்த உடனே நான் ஒரு ஜெபம் பண்ணுறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த தண்ணீர் இயேசுவின் இரத்தமாய் மாற்றப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த இரத்தத்தை பருகும் இவர்களுக்கு பிரைன் டியூமரை நீங்கள் சுகமாக்குனதற்காக ஸ்தோத்திரம். இப்போது இந்த தண்ணீரை உள்ளார அவங்க குடித்த பிறகு, இயேசுவின் ரத்தம் உள்ளார போன பிறகு அவங்களுடைய பிரெயினில் என்ன நடக்குது? ஆவிக்குரிய ஆப்ரேஷனை பண்ணுது இந்த குணமாக்கும் வரம். குணமாக்கும் வரத்துக்கும் அற்புதங்களை செய்யும் வரத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ குணமாக்கும் வரம் ஆப்ரேஷனை பண்ணுது. அப்போ அங்கே குணமாக்குன பிறகு இந்த அம்மாக்கிட்ட விசுவாச வரம் ஒரு தீர்க்க தரிசனத்தை இணைந்து சொல்லுகிறது. உங்களுக்கு இத்தனை நாளில் ஒரு நீங்கள் போய் செக் பண்ணுங்க, உங்களுக்கு எதுவும் இருக்காது. இப்போ வரங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையும் அங்கே முடிந்து விட்டது. அவ்வளோதான். இப்போ அங்கே கிரியையை பரிசுத்த ஆவியானவர் செய்துட்டு இருப்பார். முடிஞ்சு போச்சு. இது ஒரு துவக்கம் தான். இன்ஸ்டண்ட்டாக அங்கே வந்து என்ன நடக்குது, முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு போய் செக் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இந்த கையெல்லாம் வந்து மரத்து போய் இருக்குமா, சோர்வாக இருக்குமா, அங்கே வந்து உணர்வு இல்லாமல் இருக்குமா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த இயேசுவின் ரத்தத்தை குடித்த பிறகு, செபித்த தண்ணீரை குடித்த பிறகு அவங்களுக்கு என்ன இல்லை, அதெல்லாம் இல்லை. அதுக்கு பிறகு அவங்க போய் செக் பண்ணுறாங்க. டாக்டர்கிட்ட இவங்களே சொல்கிறாங்க, என்னை ஸ்கேன் எடுங்க, நான் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஸ்கேன் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த கட்டி இல்லை.
அப்போ ஆண்டவர் உன்னை கட்டி எடுத்து போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த நெல்சன் பிரதர் எனக்கு சொன்னதுனால நான் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி போற நேரத்துல எனக்கு ஆப்ரேஷனையும் ஆண்டவர் ரத்து செஞ்சாரு. கட்டி என்னை குணமாக்குனாரு. எனக்கு வலது கையில இருக்கிற அந்த ஸ்கேன் அதுல வந்து கட்டி இருக்கிற படம் காட்டுகிறேன். இந்த இடது கையில இருக்கிற ஸ்கேன் வந்து கட்டி இல்லாத படம். 6 மாச இடைவெளிக்கு பிறகு நெல்சன் பிரதர் ஜெபிச்சு நான் பெற்றுக்கொண்ட அற்புதம் இது.
அந்த கட்டி இல்லை. அப்போ இங்கே முதலாவது மூன்று காரியங்களை இங்கே கர்த்தர் ஒரு மனிதனுக்கு செய்து கொடுக்கிறார். என்ன செய்கிறார் அப்படின்னா, முதலாவது அந்த மனிதனை சுகமாக்குறார். அடுத்தது இந்த வரங்கள் ஒரு மனுஷனையே தொட்டு பலப்படுத்தின பிறகு இந்த வரங்கள் அவனுக்கு ரெண்டாவது சமாதானத்தை கொடுக்குது. ஆவியானவர் தொட்ட பிறகு சுகம் உண்டாயிடுச்சு. ரெண்டாவது என்ன நடக்குது? சமாதானம் உண்டாகுது. மூணாவது அவங்களுடைய பண விரயங்களை ஆண்டவர் அங்கே என்ன பண்றாரு? ஸ்டாப் பண்ணிடுறாரு. இப்போ ஒரு பிரெயின் டியூமரை குணமாக்க முடியுமா ஆப்ரேஷன் மூலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஆப்ரேஷன் மூலமாக என்ன பண்ண முடியும்? சுகமாக்க முடியும். இது மனுஷனாலையும் முடியும், இது தேவனாலையும் முடியும். ஆனால் தேவனால் இங்கே செயல்படும் பொழுது உங்களுக்கு பண விரயம் இல்லை. ஆனால் மனுஷனால் இங்கே செயல்படும் பொழுது உங்கள் மண்டையை வெட்டுவாங்க, கட்டியை வெளியே எடுப்பாங்க. இது மனுஷனுடைய செயல்பாடுகள். அதனால வந்துட்டு இது மனுஷனுடைய செயல்பாடுகள். இங்கேயும் சில பேருக்கு வந்து அவங்களுடைய விசுவாச அளவுக்கு தக்கது இந்த வரம் செயல்பட முடியாமல் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணால் நல்லா இருக்கும் பிரதர்னு யாராவது என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நான் ஒதுங்கி ஓடிடுவேன். நான் சொல்லுவேன், சரி ரைட், நான் அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன். கர்த்தாவே, இப்போ என் ஜெப ஸ்டைல் மாறும், கர்த்தாவே இவர்களுக்கு ஆப்ரேஷன் வழியாய் நீர் சுகமாக்குவீராக. முடிஞ்சு போச்சு. இங்கே மனுஷனுடைய கை வழியாக அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பாதுகாத்து. ஏன்னா அதுவுமே அவருடைய கையில் தான் இருக்குது. மனுஷனுடைய கை வழியாக அவர் செஞ்சுட்டு போயிடுவார். ஆனால் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண விரயங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. சரி, ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். மலேசியாவில் ஒரு சகோதரி வந்து ஒரு கிட்னி ஸ்டோனோட இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க. நான் கோயம்புத்தூரில் 40 டேஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் நான் இருந்துட்டுருக்கிறேன். அப்போ எனக்கு ஃபோன் வருது, சாயந்தரம் 5 மணிக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷன் சொல்லி. அப்போ ஆவியானவர் சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் நடக்காதுன்னு சொல்லு, இப்போ நீ ஜெபம் பண்ணு. இப்போ பரிசுத்த ஆவியின் வரங்கள் ஒரு மனுஷனுக்குள்ளார வந்துட்டா அவனுடைய சிந்தை அவனை கண்ட்ரோல் பண்ணாது, ஆவியானவர் கண்ட்ரோல் பண்ணுவார். ஆவியானவர் கண்ட்ரோல் பண்ணும் பொழுது அங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் பேச ஆரம்பித்து விடுவார். ஞானத்தை பற்றியும் அறிவை உணர்த்தும் வசனமும் அங்க இயங்கும். இயங்கி இந்த தெளிவை நமக்கு கொடுக்கும். முதல் 2 வரம் இருக்குது பாருங்க. இது போதிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, இது வெளிப்படையான போதகத்தை கொடுப்பதற்கு மாத்திரமல்ல. இந்த முதல் 2 வரம் அவனுக்கு போதிக்கும், அந்த போதகனுக்கு, அந்த ஊழியக்காரனுக்கு போதிக்கும். நீ இதை செய், இதை நீ செய்யாதே. இதற்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது ஊழியத்தில் ஃபெயிலியர்ஸ் பார்ப்போம். சுகம் நடக்காது, அங்க பதில் கிடைக்காது. அந்த ஃபெயிலியர்ஸை பார்ப்போம். இது என்ன பண்ணும்? பிசாசானவன் விசுவாச வரங்களை மங்கடிப்பான். ஆனா ஆவிக்குரிய ரீதியிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, சரியாய் அவருக்கு செவி கொடுக்கும் பொழுது விசுவாச வரம் அழகாய் செயல்படும். அப்ப ஆவியானவர் சொல்றாரு, இந்த பொண்ணுக்கு இன்னும் 1 மணி நேரத்துல 3 ஸ்டோனை வெளியே எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லு. ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன், இன்னும் 1 மணி நேரத்தில் உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட இருக்கிற ஸ்டோன்லாம் வெளியே வரப்போகுது, அவங்கள்ட்ட ஃபோனை கொடுங்க. இவர் சொல்கிறார், அவங்க துடிச்சிட்டு இருக்கிறாங்க, கரையிறதுக்கு ஊசி போடல, எதுவும் போடல, சாயந்தரம் டைரக்ட் ஆப்ரேஷன். அப்போது அவங்கள்ட்ட ஃபோன் கொடுக்குறாங்க. நான் சொல்கிறேன், ஜெபம் பண்ணுறேன். ஆவியானவர் சொல்கிறாரு, இப்போது இயேசுவின் நாம, இப்போ விசுவாசம் வரம் இங்கே கிரியை செய்யுது. முதல்ல ஞானத்தை போதிக்கும் வசனமும் அறிவை உணர்த்தும் வசனமும் செயல்பட்டுடுச்சு. அடுத்தது விசுவாச வரம் செயல்படுது. அந்த விசுவாச வரம் சொல்லுது, இப்போ அந்த தண்ணீருக்கு நீ ஜெபம் பண்ணு, அதை இயேசுவின் ரத்தமாய் மாற்றுவீராக. விசுவாச வரத்தோட வேலை முடிஞ்சிடுச்சு, இதை குடின்னு சொல்றேன். குடிச்ச உடனே விசுவாச வரம் அங்க செயல்பட்டு முடிஞ்சிடுச்சு. இப்போ தீர்க்க தரிசன வரம் செயல்படுது. அந்த தீர்க்க தரிசன வரம் சொல்லுது, சரியாக 1 மணி நேரத்திற்குள்ளாக இந்த 3 ஸ்டோனும் உனக்கு வெளியே வரப்போகுது, குடி, நீ குடித்த பிறகு நீ தூங்குவாய். இது வந்து என்னது? தீர்க்க தரிசனம். இது விசுவாச வரம் கிடையாது. விசுவாச வரம் அங்க செயல்படுறதுக்கு கொடுக்குருச்சு. இப்ப தீர்க்க தரிசன வரம், இப்ப தீர்க்க தரிசன வரம் இணைஞ்சு சொல்லும், தீர்க்க தரிசனமாய் காரியங்களை சொல்லும். சொன்ன பிறகு என்ன நடக்கும்? இப்ப எத்தனை வரம் இங்க செயல்பட்டுடுச்சு? 4 வரம் செயல்பட்டுடுச்சு. இப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க? குடிக்கிறாங்க. குடிச்ச உடனே அவங்களுக்குள்ளார குணமாக்கும் வரம் ஆக்ட் ஆகுது, விசுவாச வரம் ஆக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த தீர்க்க தரிசனமும் வரமாய் செயல்பட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அவங்க தூங்கிட்டாங்க. இப்போ இந்த வரம்லாம் எப்படி கிரியை செய்து பார்த்தீங்களா? தூங்கின பிறகு என்ன நடக்குது? 1 மணி நேரம் கழித்து எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, எனக்கு வலியே இல்லை. நான் அடுத்தது ஆவியானவர் சொல்றார், யூரின் பாஸ் பண்ண சொல்லு, இப்போ 3 கல் வெளியே வரும், போ யூரின் பாஸ் பண்ணு, பண்ணிட்டு எனக்கு ஃபோன் அடி. அந்த அம்மா யூரின் பாஸ் பண்ணோடனே 3 கல் வெளியே வந்துடுச்சு. நான் சொன்னேன், யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீ வந்து கரெக்டாக ஒரு பாட்டில்லையோ எதுலையோ நீ வந்து என்ன பண்ணு, பிடிச்சிடு. அப்போது 3 கல்லும் என்ன ஆயிடுச்சு, வெளியே வந்துடுச்சு. அந்த 3 கல்லையும் அந்த அம்மா எடுத்து வச்சுக்கிச்சு. நான் சொன்னேன், எடுத்து வச்சுக்கோ, இப்போ டாக்டர்கிட்ட போய் காமி, வலி இல்லைன்னு சொல்லு. அப்போ டாக்டருக்கு ஆச்சரியம், இதை எப்படிம்மா சாத்தியம்? உடனே அந்த அம்மா சொல்லியிருக்காங்க அந்த இஸ்லாமிய டாக்டர்கிட்ட, இது என் தேவனால் சாத்தியமாகி விட்டது, இயேசு என்னை சுகமாக்கி விட்டார். இப்போ இந்த வரங்கள் ஒரு மனுஷனை என்ன பண்ண வைக்குது?
சாட்சி சொல்ல வைக்கிது. சாட்சி சொல்ல வச்சோடனே இங்கே என்ன நடக்குது? ஒரு ஊழியக்காரன் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் செயல்படும் பொழுது அங்கே செயல்பாடு நடக்குது. செயல்பாடு நடந்த உடனே அவருடைய நாமம் பிரஸ்தாபமாக்கப்படுகிறது. இதோ ஒரு ஊழியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த பிள்ளைக்கு. அதுதான் சாட்சி ஊழியம். இது ஒரு தாளந்து ஊழியம். அப்ப அந்த சாட்சி ஊழியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப டாக்டர் சொல்றாங்க, நீ ஈவினிங் கிளம்புமா அப்படின்னு சொல்றாங்க. என்கிட்ட ஃபோன் பண்றாங்க, ஈவினிங் என்ன கிளம்ப சொல்றாங்க. உடனே நான் சொன்னேன், ஈவினிங் கிளம்பாத, நாளைக்கு காலையில் நீ என்ன பண்ணு, நீ இதே ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொல்லு, காலையில் என் கிட்னியை முழுசாக டெஸ்ட் பண்ணி எனக்கு ஒரு ரிசல்ட் கொடு, அந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னே நான் போகிறேன்னு சொல்லு. அதே மாதிரி சொன்னோடனே அடுத்த நாள் காலையில் அந்த கிட்னியை டெஸ்ட் பண்ணி அந்த கிட்னியில் ஸ்டோனே இல்லைன்னு சொல்லி ஒரு ரிசல்ட் கொடுக்குறாங்க. ஃபோன் அடிக்கிறாங்க, ரிசல்ட் வந்துடுச்சு. முன்னாடி ரிசல்ட், பின்னாடி ரிசல்ட்.
அப்போ பிரதர் சொன்னாங்க, கடவுள் வந்து உங்களுக்கு கிட்னி ஸ்டோனை வெளியாக்கிடுவாருன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர்ல தண்ணி எடுக்க சொன்னாங்க. தண்ணி எடுத்துட்டு அதை நான் ஜெபம் பண்ணி தரேன், இது வந்து கடவுளுடைய ரத்தமா மாறிடுச்சு, நீங்க குடிங்க, நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் கிட்னி ஸ்டோன் வெளியே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி நானும் விசுவாசிச்சேன், கடவுள்கிட்ட கேட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் வந்து அவங்கள்ட்ட ப்ரேயர் பண்ணினேன். அது ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு நான் யூரின் பாஸ் பண்ணும்போது அதே மாதிரி எனக்கு கிட்னி ஸ்டோன் வெளியாயிடுச்சு. என்னோட வலது கையில இருக்கிற எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா என்னோட கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆயிருந்த எக்ஸ்ரே. ஏசப்பா எனக்கு அற்புதம் செஞ்ச பிறகு நான் எடுத்த எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா என்னோட இடது கையில இருக்கு. அந்த எக்ஸ்ரேல கிட்னி ஸ்டோன் இல்லை.
இதுதான் ஆவியானவருடைய செயல்பாடு.